அனைவருக்கும் வணக்கம். ஐயனார் துணை நியூ பிரமோ நிலாவுடைய அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க. உடனே நிலாவுடைய அப்பா இருந்துட்டு இதுக்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தியா, வந்து இவங்களுடைய முகத்தெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏங்க அவங்க இங்கே வருவாங்க நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது இல்லைங்க. அவங்க எப்படி ஒன்று போயிட்டு போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கலாமேன்ற மாதிரி சொல்லுவாங்க. நிலாவுமே அவங்களுடைய அப்பாவை பார்த்து பேசணும்னு போலீங்கன்னா அவங்க அந்த சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போட்ட அந்த ஒரு வெறி மட்டும்தான் இருக்குது அவங்களுக்கு. அந்த கோவத்திலே பார்த்தீங்கன்னா அவங்கள இப்போ அவாய்ட் பண்ணுறாங்க. உடனே நிலா உன்னுடைய அப்பா கிட்ட பேசுறேமான்னு சொல்லிட்டு சேர சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைண்ணா வேண்டாம், ஏன்னா அவர் என் முன்னாடி அந்த சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போட்டு நீ எப்படி வேலைக்கு போவ, நீ மறுபடியும் வந்து என்ன பண்ணுவ அந்த சர்டிஃபிகேட் இல்லாதுன்ட்டு அவர் சொன்ன அந்த விஷயம் இன்னும் என்னுடைய முகத்துக்கு நேராக வந்து வந்து போயிட்டு இருக்குன்னுன்றாங்க. அப்படி இருக்கும்போது இல்லைண்ணா வேண்டாம், அவங்ககிட்ட நான் ஏன் பேசணுன்றாங்க. அவங்களே வந்து கண்டிப்பாக என்கிட்ட பேசுகிற மாதிரியான ஒரு நிலமை வரும்னு அன்னைக்கு பார்த்துக்கிறேன் நானுன்றாங்க. அது வரைக்கும் அவங்க வேண்டவே வேண்டாண்ணா எனக்கு, நான் உங்க கூட இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கலண்ணா. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்டலாம் பேச சொல்லி சொல்லாதீங்க. சரி மான்றாங்க. நம்ம என்ஜாய் பண்ண தானே வந்திருக்கோம், என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு பல்லவனை சிரிக்க வைக்கிறதுக்காக சில கேம்ஸ் எல்லாம் ஆடி அந்த அளவுக்கு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி வைக்கிறாங்க, கப்பல்ஸ் எல்லாம் கலந்துக்கணுன்ற மாதிரி. அதில் சோழன் நீங்களும் நானும் கலந்துக்கலாமான்னு நிலாவை கேட்கவும் நிலா ரொம்ப கோவமாக சோழனை பார்த்து முறைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த போட்டியில் கலந்துப்பாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.